வணக்கம் மக்களே, நானும் இது baisovlogs. இன்னைக்கு நான் Danushkodi தான் போனேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் Danushkodi தான். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Danushkodi யை சுற்றி பார்க்குறதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், நீங்கள் Danushkodi வர்றீங்கன்னா இயர்லி மார்னிங் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே சன்ரைஸ் செம்மையாக இருக்கும். அந்த சில்லான கிளைமேட்டில் ரெண்டு கடலுக்கு நடுவில் இருக்கிற அந்த ரோட்டில் travel பண்ணும்போது செம்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இயர்லி மார்னிங்கில் தான் கூட்டம் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் ஒரு எட்டு மணி ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னா பயங்கர க்ரௌடாக இருக்கும். நீங்கள் Danushkodi க்கு சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அரிச்சல் முனை போங்க. காலையில் கூட்டம் இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் நிறையா ஃபோட்டோ எடுக்கலாம். ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு பக்கத்தில் பீச்சில் செம்மையாக ஆட்டம் போடலாம். ஃபர்ஸ்ட் எங்கே போகலான்னா அந்த லைட் ஹவுஸ் தான். செம்மையாக இருக்கும் அந்த இடம். பத்து ரூபா தான் டிக்கெட் வாங்குவாங்க. உள்ள ரெஸ்ட் ரூம் இருக்குது, கேன்டீன் இருக்குது, லிஃப்ட் இருக்குது. செம்மையாக இருக்கும். ஜாலியாக மேலே போயிட்டு சுற்றி பார்க்கலாம். பயங்கரமான ஒரு வியூ இருக்கும். அப்படியே அந்த Danushkodi யை ஃபுல்லாக பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும். லைட் ஹவுஸ் பார்த்துட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா நிறைய மீன் கடைகள் இருக்கும். உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ சொன்னீங்கன்னா அவங்க உடனே செஞ்சு கொடுப்பாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த இன்ஃப்ளூயன்சரோட வீடியோவும் பார்க்காதீங்க. ரேண்டமாக ஒரு கடைக்குள்ளே போங்க, சாப்பிடுங்க. டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும், பட்டு ரேட்டு கூட இருக்கும். பொரிச்ச மீன் இருக்கும், சாப்பாடு இருக்கும். சாப்பாடு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நம்ம சுற்றி பார்க்க போகலாம். போயிட்டு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கோங்க. அந்த கடைகள் பக்கத்தில் தான் அந்த பழைய பில்டிங் எல்லாமே இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் மெடிக்கல் காலேஜு, சம் பில்டிங்ஸ் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் பாருங்கள், உள்ளே மட்டும் போகாதீங்க. ஏன்னா உள்ளே ரொம்ப மோசமாக நிறையா டர்ட்டியாக இருக்கும். ஸோ உள்ளக்க போகாதீங்க, பட்டு ஜாலியாக பாருங்கள். என் அம்மாச்சி நிறையா சொல்லியிருக்காங்க இந்த இதை பற்றிலாம். பட் அப்போது கதையாக கேட்டுட்டு இப்போ நேரில் வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்குமே இருக்கும். ஏன்னா இந்த மாவட்டம் தான் நான். எனக்கே இது பார்க்கும்போது ஒரு மாதிரி வியப்பாக பிரமிப்பாக இருக்கும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜாலியாக சுற்றி பாருங்கள்.
பில்டிங்ஸ்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு லைட்டாக மூவ் பண்ணி வந்தீங்கன்னா அந்த சர்ச் இருக்கும், பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், ரெண்டையுமே பார்க்கலாம். சர்ச் கிட்ட நிறையா கடைகள் தான் இருக்கும். பட் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஒரு கோவில், அப்புறம் ஒரு சில கடைகளும் இருக்கும். அந்த கோவிலில் நான் ஒரு விஷயம் பார்த்தேன். நான் நிறையா வீடியோஸ்லலாம் பார்த்துருக்கேன். மரம் இருக்கும், மரத்துக்கு நடுவில் போயிட்டு இப்படிக்கா வருவாங்கல்ல, அந்த இதை நான் அன்னைக்கு நேரில் பார்த்தேன். பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. எதுக்காக போகிறாங்கன்னுலாம் தெரில, பட்டு போனாங்க. இங்கேயுமே நிறைய கடைகள் இருக்கும், எதனா வாங்குறதுனா வாங்கலாம். அந்த ரயில்வே ட்ராக்ல நின்று பார்த்துட்டு இருக்கும்போது தான் சொன்னாங்க ஹார்பர் இருக்குது உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஹார்பர் பார்க்க போனோம். நல்லா இருந்துச்சு. அந்த பாதை கொஞ்சம் டேமேஜாக தான் இருந்துச்சு, பட் நல்லா இருந்துச்சு. இந்த பிளேஸுக்கு பேர் என்னன்னு தெரில, ஆனால் ஒரு பைனாக்குலர் வச்சுருப்பாங்க, இங்கேருந்து பறவைகள் காட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் பைசா ஜாஸ்தி தான், அதனால நாங்கள் பார்க்கல. பார்த்தாலும் நிறையா தெரியாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. இதெல்லாம் போக இங்கே ஒரு ரைடு இருக்கும். அந்த மணலில் பைக் ஓட்டுவாங்க இல்லையா, அந்த ரைடு இருக்கும். அதுக்கு பேர்லாம் எனக்கு தெரில, பட் அது இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய்க்கலாம். லாஸ்ட்டாக ஒரு கோவில் இருக்கும், ராமர் பாதம் கோவில் இருக்கும். அங்கேயும் போகிறதுனா போய்க்கோங்க. அவ்வளோதாங்க Danushkodi. ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Danushkodi க்கு வர்றீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இடத்துல என்ட்ரி ஃபீஸ் வாங்குவாங்க. ஒன்று rameshwaram வரும்போது, இன்னொன்று Danushkodi என்ட்ராகும் பொழுது. ரெண்டு இடத்துல என்ட்ரி ஃபீஸ் வாங்குவாங்க. மேக்ஸிமம் கையில் கேஷ் வச்சுக்கோங்க. நெட்வொர்க் சம்டைம்ஸ் இருக்காது. சில நேரங்களில் welcome to ஸ்ரீலங்கான்னு கூட மெசேஜ் வரும். தேர்டு விஷயம், ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குக்கு மேலே உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் மிஸ்ஸே பண்ணக்கூடாத விஷயங்கள்னால் அந்த சன்ரைஸு, சன்செட்டு, லைட் ஹவுஸு, அதுக்கப்புறமா எங்கள் ஊர் அந்த மீன் செமையாக இருக்கும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா மெதுவாக ட்ரைவ் பண்ணுங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைடு மேக்ஸிமம் மாடு ஆடு இவனுங்கெல்லாம் இடையில வருவானுங்க, அது கொஞ்சம் டேஞ்சர். ஸோ மெதுவாக ட்ரைவ் பண்ணுங்க. ஓகே, வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா சேஞ்ச் பண்ணணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye guys.